அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வாரம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்ததும் கிச்சனு ஹால் எல்லாம் பார்த்தோன்னா அப்படி தூசியாக இருந்தது. வந்து பெருக்கி நல்லா க்ளீன் பண்ணி கிச்சனு ஹால் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மாவு போட்டு தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் கிச்சனில் போய் காஃபி போடுறதுக்கே மனசு வந்தது. வந்ததும் பிள்ளைங்களுக்கு காஃபி எல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் வாங்கிட்டு வந்த பொருளையும் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் செடி வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்குள்ளே இது எல்லாத்தையும் தொட்டியில் வைக்கணும், இல்லாட்டி ரொம்ப காஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அந்த வேலையை பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே தான் முடிக்கணும். இப்போ வேறு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்துடலாம். இங்கே இருக்கிற எல்லாமே தான் நான் வாங்கிட்டு வந்த பொருள்லாம். எப்போ ஊருக்கு போயிட்டு வந்தாலும் மக்ரூன் வந்து மறக்காமல் வாங்கிடுவேன். ஏன்னா அந்த மக்ரூன் இங்கே கிடைக்காது, தூத்துக்குடியில் தான் நல்லாயிருக்கும். அதனால் மக்ரூன் பாக்ஸ் வாங்கியாச்சு. இந்த தடவை பனானா கேக்கு வந்து சாப்பிட்ருந்தோம் ஊரில் வச்சு, அது ரொம்பவும் நல்லா இருந்ததுனால அது ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. மீதி வந்து மிச்சரு, காரச்சோவு எல்லாம் வீட்டுக்கும் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன். கிளம்புற டைம் தான் பார்த்திங்கன்னா ஒரு 5 கொய்யாக்காய் கொடுத்தாங்க மச்சி. இது வந்து காட்டு கொய்யாக்காய் நல்லாயிருக்கும், 2 நாளில் பழுத்துரும் அப்படின்னு. நான் வந்து இதுக்கு மேலே வைக்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு 2 மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பொடி ஜாங்கிரி, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஜாங்கிரி. அது வாங்கிட்டு கை சுத்து முறுக்கு இருந்துச்சு, அதுவும் பார்த்திங்கன்னா 2-3 பாக்கெட்டு மொத்தமாக வாங்கிட்டேன். இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே வேலவன் ஹைப்பரில் போனேன் இல்லையா, அங்கே வாங்கினது. சின்ன அரிப்பு டீ வடிகட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதுலேயே கொஞ்சம் சின்ன அரிப்பும் இருந்துச்சு. இது வந்து சும்மா ஒரு ஆளுக்கு மட்டும் நம்ம டீ வடிகட்டுறோன்னா தேவைப்படும், அது வாங்கினேன். அப்புறம் வுட்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் இந்த சில்வர் ஸ்பூன் வந்து ஸ்ட்ரா மாதிரி குடிக்கலாம். அப்புறம் முன்னாடி வந்து ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, 2 in 1 spoon மாதிரி இருக்குது. என் பொண்ணு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு வாங்கியிருக்கிறா. அப்புறம் இது வந்து சம்பா அவல், அம்மா கூட மார்க்கெட் போகும்போது வாங்கியிருந்தேன்ல அந்த சம்பா அவல் தான். இதை வச்சு புட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போடுறேன். அப்புறம் இது வந்து ஒரு சின்ன வாட்டர் can, எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கலாம், நல்லா இருக்குன்னு அதுவும் வாங்கியிருக்கேன். அப்புறம் நான் வாங்கிட்டு வந்த இந்த மக்ரூனு மிச்சர் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜாங்கிரி வரைக்கும் பேக்கரியில் வாங்கியாச்சு. மீதி பொருள்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னா வீட்டுக்கிட்ட வந்து ஒரு அண்ணன் வந்து இந்த ஓலைப்பெட்டியில் வச்சு கொண்டு வருவாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினது தான் இந்த முறுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா முறுக்கு, அதிரசம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்ககிட்ட தான் மீதி பொருள்லாம் வாங்கினேன். எப்போவுமே இந்த முறுக்கு வாங்கிட்டு வந்துடுவேன் அவங்கக்கிட்ட. போன தடவை அவங்கள பார்க்கல, இந்த தடவை இருந்தாங்கன்னு சொல்லிட்டு மீதி பொருள்லாம் அவங்கக்கிட்டையும் வாங்கியாச்சு. இப்போ நான் வாங்கிட்டு வந்த பொருள் எதுவுமே பார்த்திங்கன்னா இங்கே பெங்களூரில் வந்து கிடைக்காது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்காது. நம்ம ஊர் பொருள் தான் நல்லாயிருக்கும். அங்கே உள்ள டேஸ்ட் தான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே மொத்தமாக எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வாங்கி கொடுத்துருந்தா பால் அல்வா. ட்ரெயினில் வரும்போதே கொஞ்சம் சாப்பிட்டாச்சு, டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னு. அப்புறம் காலையில் வந்ததும் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு எதுவும் பண்ணலை, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப 1 மணிக்கு எழுந்துச்சி தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அதனால் காலையில் சாப்பாடு எதுவும் இல்லை அப்படின்னு பால்கோவா ஒரு பாக்ஸ் வந்து பிள்ளைங்க காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் இது வந்து கருவாடு நான் வாங்கிட்டு வந்தது, ஈரமாக இருக்குது, கொஞ்சம் வெயிலில் வச்சு காய வைக்கணும்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாட்டிலே பார்த்திங்கன்னா வெலை மீன் மண்டை இருக்குது, அது வந்து ஒரு வாரத்தில் காலி பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் எப்போ சமையல் பண்ண போகிறேன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிலில் வச்சு நல்லா காய வச்சுட்டா நல்லாயிருக்கும் கருவாடு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த பொருள்லாம் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு, ஸோ இப்போ கருவாடு வந்து இனி காய வைக்கிற வேலை தான் இருக்குது.
இப்போ நான் வச்சுருக்க கருவாடுலாம் இது இவ்வளோ தான். கவரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஊளி மீன் கருவாடு, இது வந்து அக்கா கொடுத்துருந்தது. அப்புறம் நான் வாங்கிட்டு வந்தது வெலை மீன் கருவாடு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பாறை மீன் கருவாடு, ரெண்டும் வாங்கியிருந்தேன். வேறு எதுவும் பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கலை. ஏன்னா கொஞ்சம் நெத்திலி கருவாடு என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பா குனி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த துண்டு கருவாடு தான் பார்த்திங்கன்னா எனக்கு குழம்பு வைக்க நல்லாயிருக்கும் அப்படின்னு இது மட்டும் வாங்கியிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் ஈரமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு 2 மணிக்கு அப்புறமா வந்து மாடியில் கொண்டு வச்சுட்டேன். ஒரு பேப்பரில் வந்து நல்லா விரித்து வச்சுட்டேன். இந்த கருவாடு ஸ்மெல்லுக்கு பார்த்திங்கன்னா பூனை வந்துடும். எப்படியாவது வந்து ஒரு கருவாடை எடுத்துகிட்டு போயிடும். இன்றைக்கி அப்படி தான் ஒரு கருவாடை எடுத்துகிட்டு போயிட்டேன். அதனால் அது விரட்டுறதுக்கு தான் பக்கத்தில் தொடப்பம் எடுத்து வச்சுருந்தேன். திரும்ப வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா காயிற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து கவனமாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. கருவாடு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுருவேன். அந்த கருவாடில் ஈரம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அன்றைக்கி அப்படி தான் தொடர்ந்து நல்லா காய வச்சுட்டு ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீ குழம்புக்கு பொரியலுக்கு தேவைப்படும் போது அப்பப்போ ஒரு பீஸ் எடுத்து நம்ம பொரித்து குழம்பு இல்லைன்னா எதாவது பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி தான் கருவாடை வந்து நல்லா பத்திரப்படுத்தி நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி எடுத்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.